ஹலோ காய்ஸ், உங்கள் நண்பன் நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Thug Life S T R Kamal Haasan சேர்ந்து நடிச்சது, Mani Ratnam Direction ல, ARRAHMAN மியூசிக்ல, அதை பற்றி தான் ட்ரைலரை பார்க்க வந்திருக்கேன். நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அதுக்குள்ள எஸ்டிஆருடைய ரசிகர்கள்லாம் லைக் பண்ணுங்க, Kamal Haasan ரசிகர்கள்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ரெண்டு பேரும் ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும்னா அவங்களோட Thug Life படம் எப்படிலாம் இருக்கு, நீங்க டைலர் பார்த்துருப்பீங்க, அந்த மெத்தட்ல எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம டைலர் உள்ள போயிடும். Thug Life படமே டைட்டிலே நம்மளுக்கு புள்ள அறிவிக்குது.
நீ என் உயிரை காப்பாத்துறவன்.
Kamal Haasan சார் எந்த நம்பிக்கையில அந்த படத்துல போட்டோன்னு தெரியல, பணத்தை கரெக்டாக தான் போட்டிருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
கேமன்கிட்ட இருந்து என்னை மீட்டு எடுக்கிறவன். உன் தலையெழுத்தையும் என் தலையெழுத்தையும் ஒன்னா எழுதி வச்சுட்டான்.
ரெஞ்சேண்ட் வாங்கியிருக்கு, எந்த நம்பிக்கையில வாங்கியிருக்குன்னு தெரியல.
இனிமே நீயும் நானும் ஒண்ணு.
ஏன்னா ரெண்டு பேர் பெரிய தலை தான் நடிச்சிருக்கு, கரெக்டாக தான் வாங்கியிருக்காங்க ரெஞ்சேண்ட். கன்ஃபார்மா சினிமா வட்டாரத்துல பேசப்பட்ட ஒரு படமா மாறும்னு நினைக்கிறேன்.
எட்டு அடி பாஞ்சா கணக்கு புள்ள. உள்ள இருந்து நான் பாத்துக்கிட்டு இருப்பேன், வெளியே அமரம் பாத்துக்குவான்.
எல்லாருமே வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கீங்க இந்த படத்தை பத்தி. கரெக்டான நேரத்துல கரெக்டா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்க ட்ரீட்டு தான் இது Thug Life. கரெக்டா உண்மையா பேசுங்க, Thug Life எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒவ்வொரு ரிவ்யூ. சரியா?
Madam,
TRISHA ma'am, Nayanthara கத்துது, செம்ம கியூட் நடிப்பேன்.
I am your only. அவர் நம்ம வீடு தேடி வராரு. நாம தான் கையில் எடுத்துக்கணும்.
எஸ்டிஆர்னா STR தான்
இது எவனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை. நீயா நானா?
பார்த்துட்டீங்க, நானும் பார்த்துட்டேன் தக் லைஃபை. Thug Life படம் டைட்டிலே வந்து ரெண்டு பேருக்கும் செட் ஆகுது. எதை குறிக்குதுன்னா பார்த்தீங்கன்னா தக் லைஃபு ஒரு அப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள ஒரு போர் தான் இந்த படத்தை பத்தி சொல்ல போனா. ஃபர்ஸ்ட் நாயகன் சார் நடிச்சிருப்பாரு. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா இதுல லைட்டா தெரிய வரும் எதுமாரி ஸ்டோரின்னு. செக்க சிவந்தவானம் STR நடிச்சிருப்பாங்க. ஒரு ஃபேமிலி, ஒரு சப்ஜெக்ட், அவங்களுக்குள்ள என்னென்னலாம் ஃபைட் வருது, எதுக்கோசம் ஃபைட் வருது, இவங்க ரெண்டு பேர் ஃபேமிலி மொத்தமே எதுக்கு சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு டைட்டில் ஒன்று கொடுத்துருப்பாரு. எடுத்தது வந்து Mani Ratnam அண்ணன். இந்த படத்தும் Thug Life எடுத்தது Mani Ratnam அண்ணன். அப்பனுக்கும் புள்ளிக்கும் எதுக்கோசம் சண்டை வருது அப்படின்னு நீங்க ட்ரைலரை பார்க்கும்போது ஒவ்வொரு கேமரா ஆங்கிள் வந்து கரெக்டான நேரத்துல ஆஹ் இந்த Thug Life வந்து ரொம்ப நாள் சென்னு எடுத்து இவங்களை ரெண்டு பேருக்கும் வச்சு எப்படிலாம் செதுக்கணும், அந்த கதையெல்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லிட்டு அழகா கியூட்டா வெறித்தனமா செதுக்கி வச்சிருந்த Mani Ratnam சார். அவர் டைரக்ஷன் சொல்லவே தேவையில்ல. எல்லாமே வந்து ஆஹ் அவர் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டோரியும் சரி, எந்த மாதிரி இந்த ஆர்டிஸ்டுக்கு எந்த மாதிரி கதை கதையை கொடுத்தா படம் ரசிகர்களுக்கு ஹிட் ஆகும், கதையை கொடுத்தா ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பொறுமையா நிறுத்தி நிதானமா கேரன் போர்டில் கேன் நவுத்துற மாதிரி பக்கவா நவுத்தி வச்சிருக்காரு இந்த படத்தை. எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Thug Life போஸ்டர் விட்டதும் வந்து வெறித்தனமா இருந்தது. இப்போ டைலர் விட்டதும் ரொம்ப நாள் வெயிட் வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க ஆஃபீஸ்லாம். நானே வெயிட் பண்ணி தான் பார்த்துருந்தேன். என்னன்னா நிறைய பேர் இப்போ வந்து நேற்று நைட்ல இருந்து ஒரு கோடி அடிச்சிருக்கு வியூஸ், சொல்ல தேவையில்ல. சர்ச் மீ பார்த்தா யூடியூப் சேனல்ல வைரலா வந்து ட்ரெண்டிங்ல நிக்கிறதே Thug Life தான் நிக்குது. உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் மீம்ஸ் வேற போடுறீங்க. மீம்ஸ் எல்லா படத்துக்கும் போடுவீங்க. இந்த படத்துக்கு போடும்போது பார்த்து யோசிச்சு தான் போடணும். எஸ்டிஆர்லாம் போயிட்டாரு, ரெட் கார்டு குத்துட்டாங்க அப்படின்னு ஒரு காலத்துல சொல்ல வந்தது சொல்லிட்டு தான் வந்தீங்க. எஸ்டிஆர்லாம் நடிக்க தேவையில்ல, தொப்பம் இருந்துச்சு. நிறைய பேர் ஒரு ஓரளவுக்கு மீம்ஸ் பண்ணி விட்டு அந்த மனுஷனுடைய மனசு உடஞ்சி போயிருக்கும். அந்த நேரத்துல திங்க் பண்ணீங்களா, இந்த மனுஷன் வருவான் திரும்பி செதுக்குவான் அப்படின்னு. ஒரு போஸ்டிங் இடத்துல ஒரு ஒருத்தனை வந்து மீம்ஸ் பண்ணி போடலாம். நிறைய பேர் மீம்ஸ் பண்ணி போறதுக்கு சும்மாலாம் போட முடியாது, ஓகேவா? அதே போல மாநாடு கை குத்தது அந்த நேரத்துல விக்ரமனாவுக்கு கமலஹாசனாவுக்கு விக்ரம் படம் கை குத்தது, ஓகேவா? அவருக்கும் அதே கெட்டப்ல தான் இப்போ ரெண்டு பேருமே இறங்கி செதுக்கிறது தான் Thug Life. அப்பனுக்கும் புள்ளிக்கும் உள்ள பெரிய ஒரு வேறுபாடு தான் அந்த Thug Life, ஓகேவா? அந்த கேப்ல படத்தை வந்து மீட் பண்ணி படமே கதையை சொல்ல முடியாது. மியூசிக் வேற லெவலு. AR RAHMAN அவர் சொல்ல தேவையில்ல. STR ஜானி, நம்ம AR RAHMAN, இவங்களோட காம்போலாம் நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க. அதே காம்போ இதுலயும் மூணு காம்போ பெரிய ஹிட்டு. செல்வ Mani Ratnam sir direction, A R Rahman music, நம்ம கமல் அண்ணன் STR, இவங்க நாலு பேர், ஓகேவா? நாலு பேர் தவிர்த்து எக்ஸ்ட்ரா TRISHA மேம், அவங்களோட ஆக்டிங்கும் செம்மையா இருந்தது, ஓகேவா? படத்தை பார்க்கும் போது உங்களுக்கு அந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா கரெக்டான ஒரு வைரக்கல் எந்த இடத்துல எத்தனை வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிருக்காங்க தக் லைஃபை, ஓகேவா? இந்த இடத்துல கரெக்டான நேரத்துல அசோக் செல்வன் சொல்லவும் தேவையில்ல, ரகுவரனுக்கு பீட்டிங் கொடுக்குறது.
ஓகேவா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ட்ரைலரை மீட் பண்ணி நிறைய பேர் போட்டுட்டு இருக்கீங்க. அந்த கேப்ல கரெக்டான நேரத்துல கரெக்டா போட்டிருக்கீங்க. கரெக்டான நேரத்துல உங்களுக்கு நிறைய பேர் ட்ரீட்டும் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? கலாய்க்கிறது நேரத்துல விட்டுருங்க. ஓகேங்களா? இதோட நானும் வந்து தக் லைஃப் மட்டும் முடிச்சுக்கிறேன். முடிச்சுக்கலாம் சொல்ல, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் படம் பார்க்கறதுக்கு. நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Kamal Haasan சார் ஆக்டிங் எப்படி இருக்குது, எஸ்டரோட ஆக்டிங் எப்படி இருக்குது, TRISHA ஆக்டிங் எப்படி இருக்குதுன்னு. ஓகேங்களா? அக்ஸக் செலவும் சொல்ல தேவையில்ல. சின்ன ஒரு பாட்டு இருந்தாலும் அவரோட ஆக்டிங் எப்படி இருக்குதுன்னு, படம் சில நம்ம Mani Ratnam டைரக்ஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? மீண்டும் உங்களுடைய பிளாக்கி அழகா உன்னோடு சந்திக்கும் வரை குட் பை, டேக் கேர்.